ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம முருங்கைக்காய் அவியல் எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், மூணு பூண்டு பல், தேங்காய், ஜீ ஜீரகம், சின்ன ஜீரகம், இது மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். காரம் வந்து இது மட்டும்தான், வேறு எந்த காரமும் போட மாட்டோம். அதனால் நீங்கள் தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. நாங்கள் இந்த அளவுக்கு காரம் போட்டிருக்கிறோம். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, முருங்கைக்காயை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இது கூடயே நம்ம வந்து அரைச்சது அரைச்சி விழுது இதில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்குறோம். இந்த ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது தாளிக்க தேவையே இல்லை. இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ விசில் போயிடுச்சுங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், இந்த பருவத்தில் தண்ணிக்கும் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இது அப்படியே சாப்பாட்டு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, தயிர் கொஞ்சம் ஊற்றுறோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை. நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் மல்லித்தழை போட்டிங்கன்னா. இப்போ கிளறி விட்டுக்கலாம்.
இது தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கு அதுக்கும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கெல்லாம் வேண்டாங்க, இப்படியே எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கே பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாய் பாய்.